ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு அறிவியல் பற்றி பார்க்கலாம். முக்கியமான கேள்வி பதில்கள் மட்டும். மனித உடலின் இயல்பான வெப்பநிலை 98.4 டிகிரி ஃபேரன்ஹீட்க்கும் 98.6 டிகிரி எஃப்க்கும், எஃப்னா ஃபேரன்ஹீட், இடையில் இருக்கும். அகச்சிவப்பு கதிர் வெப்பநிலைமானி. அகச்சிவப்பு கதிர் வெப்பநிலைமானினா என்ன? இதன் மூலம் ஒரு பொருளை நேரடியாக தொடாமல் அதன் வெப்பநிலையை அளந்தறிய முடியும். அந்த பொருளை நம்ம நேரடியாக தொடாமல் அதன் வெப்பநிலையை அளந்தறிய முடியும். எதுனா அகச்சிவப்பு கதிர் வெப்பநிலைமானி. நெக்ஸ்ட்டு, உணரப்படும் ஒளியின் திறனானது ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் எனப்படுகிறது. இதன் எஸ்ஐ அலகு லூமன். உணரப்படும் ஒளியின் திறனானது ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் எனப்படுகிறது. இதன் எஸ்ஐ அலகு லூமன் ஆகும். வரையறை: ஒரு ஸ்டெரேடியன் திண்ம கோணத்தில் ஒரு கேண்டிலா ஒளிச்செறிவுடைய ஒளியை ஓர் ஒளிமூலம் வெளியிட்டால் அவ்வொளி மூலத்தின் திறன் ஒரு லூமன் ஆகும். லூமன் வரையறை என்னன்னா, ஒரு ஸ்டெரேடியன் திண்ம கோணத்தில் ஒரு கேண்டிலா ஒளிச்செறிவுடைய ஒளியை ஓர் ஒளி மூலம் வெளியிட்டால் அவ்வொளி மூலத்தின் திறன் ஒரு லூமன் ஆகும். நெக்ஸ்ட்டு, தள கோணம் மற்றும் திண்ம கோணம் ஆகியவை 1995ஆம் ஆண்டு வரையில் துணை அளவுகள் என தனியாக வகைப்படுத்தப்பட்டிருந்தன. எதுனா தள கோணம் மற்றும் திண்ம கோணம் 1995ஆம் ஆண்டு அதெல்லாம் துணை அளவுகள் என தனியாக வகைப்படுத்தப்பட்டிருந்தன. 1995ஆம் ஆண்டில் இவை வழி அளவுகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டன. அதே ஆண்டில் தான் வழி அளவுகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டன. இதெல்லாம் தளக்கோணமும் மற்றும் திண்ம கோணம். குவார்ட்ஸ் கடிகாரங்களில் படிகத்தின் அழுத்த மின்விளைவு என்ற தத்துவம் பயன்படுகிறது. குவார்ட்ஸ் கடிகாரங்களில் எந்த தத்துவம் பயன்படுகிறதுனா படிகத்தின் அழுத்த மின்விளைவு என்ற தத்துவம் பயன்படுகிறது. படிகத்தின் அழுத்த மின்விளைவு என்றால் என்னன்னா அது பார்க்கலாம். படிகத்தின் அழுத்த மின்விளைவு என்பது படிகத்தின் குறிப்பிட்ட அச்சு ஒன்றின் வழியே அழுத்தத்தை ஏற்படுத்தினால் அதற்கு செங்குத்தான அச்சில் மின்னழுத்த வேறுபாடு உருவாகும். செங்குத்தான அச்சில் மின்னழுத்த வேறுபாடு உருவாகும். படிகத்தின் எதிர் அழுத்த மின்விளைவின் போது படிகத்தின் இரு எதிரெதிர் பக்கங்களுக்கிடையே மின்னழுத்த வேறுபாடு செயல்படுத்தப்பட்டால் படிகமானது இயந்திரவியல் தகைவிற்கு உட்படுகிறது. இயந்திரவியல் தகைவிற்கு உட்படுகிறது. இதுதான் எனது படிகத்தின் அழுத்த மின்விளைவு. நெக்ஸ்ட்டு, 1949இல் முதன் முதலில் அணுக்கடிகாரம் அமெரிக்காவின் தேசிய தர நிர்ணய கழகத்தால் உருவாக்கப்பட்டது.
அணுக்கடிகாரம் எங்கே உருவாக்கப்பட்டதுன்னா அமெரிக்காவின் தேசிய தர நிர்ணய கழகத்தால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதன் துல்லியத்தன்மை குவார்ட்ஸ் கடிகாரத்தை விட குறைவாக இருந்தது. அதனுடைய துல்லியத்தன்மை வந்து குவார்ட்ஸ் கடிகாரத்தை விட குறைவாக இருந்திருக்கு. பின்னர் 1955இல் சீசியம் 133 அணுவை அடிப்படையாக கொண்டு செயல்படும் துல்லியமான அணுக்கடிகாரம் ஈசான் மற்றும் ஜாக் பென்னி ஆகியோரால் இங்கிலாந்தின் தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டது. சீசியம் 133 அணுவை துல்லியமான அணுக்கடிகாரம் என்று யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஈசான் மற்றும் ஜாக் பென்னி ஆகியோரால் இங்கிலாந்தின் தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டது. ஈசான் மற்றும் ஜாக் பென்னி. எந்த நாடு? இங்கிலாந்து. முதன் முதலில் அணுக்கடிகாரம் எங்கே? அமெரிக்காவின் தேசிய தர நிர்ணய கழகத்தால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அது வந்து குவார்ட்ஸ் கடிகாரத்தை விட குறைவாக இருந்தது. எது? அணுக்கடிகாரம். பின்னர் அந்த 1955இல் சீசியம் 133 அணுவை அடிப்படையாக கொண்டு செயல்படும் துல்லியமான அணுக்கடிகாரத்தை உருவாக்குறாங்க. யாருன்னா ஈசான் மற்றும் ஜாக் பென்னி. நெக்ஸ்ட்டு பிரெஞ்சு அறிவியல் அறிஞர் பிளேஸ் பாஸ்கலின் நினைவாக அழுத்தத்தின் எஸ்ஐ அலகிற்கு பாஸ்கல் என பெயரிடப்பட்டது. பிரெஞ்சு அறிவியல் அறிஞர் யாருன்னா பிளேஸ் பாஸ்கல். அவருடைய நினைவாக தான் அழுத்தத்தின் எஸ்ஐ அலகிற்கு பாஸ்கல் என பெயரிடப்பட்டது தான். நெக்ஸ்ட்டு உயரமான மலைப்பகுதிகளில் சமையல் செய்வது கடினமாகும். இப்படி கூற்று கொடுத்து ஏ ஆப்ஷன் பி ஆப்ஷன் இப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. காரணம், உயரமான இடங்களில் வளிமண்டல அழுத்த குறைவு காரணமாக பொருளின் கொதிநிலை குறைவாக இருக்கும். இதனால் நீரானது 80 டிகிரி செல்சியஸில் கொதிக்க ஆரம்பித்துவிடும். இந்த வெப்பநிலையில் உருவாகும் வெப்ப ஆற்றல் பொருளை சமைப்பதற்கு போதுமானதாக இருக்காது. அதனால் உயரமான பல மலைப்பகுதிகளில் சமையல் செய்வது கடினமாக இருக்கும். இதில் ஒரு கொஷின் இருக்குது. பாராமீட்டரை கண்டுபிடித்தவர் யார்? கண்டுபிடித்த அறிஞர் யாருன்னா டாரிசெல்லி. பாராமீட்டர் வந்து டாரிசெல்லி என்ற அறிவியல் அறிஞர் கண்டறிந்தார். உலோகங்கள் அனைத்தும் சிறந்த வெப்ப கடத்திகளாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலோகங்கள் அனைத்தும் சிறந்த வெப்ப கடத்திகளாகும். வெப்பத்தை கடத்தாத பொருட்கள் காப்பான்கள் எனப்படுகின்றன. வெப்பத்தை கடத்தாத பொருட்கள் காப்பான்கள் எனப்படுகின்றன. எக்ஸாம்பிள் மரம், தக்கை, பருத்தி, கம்பளி, கண்ணாடி, ரப்பர் ஆகியவை வந்து வெப்ப கடத்தாத பொருளுக்கு எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட்டு 1782ஆம் ஆண்டு ஆண்டோயின் லவாய்சியர் மற்றும் பியரே சைமன் லாப்ஸ் ஆகியோரால் முதன் முதலாக பனிக்கட்டி கலோரிமீட்டர் பயன்படுத்தப்பட்டது. இது வேதியியல் மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட பயன்படுத்தப்பட்டது. எது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா பனிக்கட்டி கலோரிமீட்டர் யாரால் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டதுன்னா ஆண்டோயின் லவாய்சியர் மற்றும் பியரே சைமன் லாப்ஸ் அவர்களால் முதன் முதலாக பனிக்கட்டி கலோரிமீட்டர் பயன்படுத்தப்பட்டது. இது வந்து வேதியியல் மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட பயன்படுகிறது. எதுனா பனிக்கட்டி கலோரிமீட்டர். எந்த ஆண்டு? 1782ஆம் ஆண்டு.
நெக்ஸ்ட்டு வெற்றிட குடுவை 1892ஆம் ஆண்டு ஸ்காட்லாந்து அறிவியலாளர் சார் ஜேம்ஸ் திவார் என்பவரால் உருவாக்கப்பட்டது. என்னது? வெற்றிட குடுவை வந்து யாரால் உருவாக்கப்பட்டது? சார் ஜேம்ஸ் திவார். அவர் எந்த ஆண்டு, எந்த நாடுனா ஸ்காட்லாந்து அறிவியலாளர். 1892ஆம் ஆண்டு. அவரை கௌரவப்படுத்தும் விதமாக இது திவார் குடுவை என்றும் அழைக்கப்படுதாம். அவர் பேர்லேருந்தே திவார் குடுவை என்று அழைக்கப்படுகிறது. வெற்றிட குடுவைக்கு இன்னொரு பேர் திவார் குடுவை. அதை கண்டறிந்தவர் ஸ்காட்லாந்து அறிவியலாளர் சார் ஜேம்ஸ் திவார். எந்த ஆண்டு? 1892ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட்டு ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் 650 வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கி மின் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த கொஸ்டின் நம்ம 6ஆம் கிளாஸ் அறிவியலில் பார்த்தோம். எப்படி பார்த்தோம்னா, ஈல் என்னும் ஒரு வகை மீன் வந்து மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்டது. இது வந்து எதிரிகளிடமிருந்து தங்களை காத்து கொள்ளவும் தங்களது உணவை பிடிக்கவும் மின் அதிர்வை வெளியிடுறதுன்னு சொன்னோம். அதே தான் இங்கேயும் தெரியும், 8ஆம் கிளாஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. எத்தனை அது வந்து அங்கே நம்பர் கொடுக்கல, இங்கே வந்து எத்தனை வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. 650 வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கி மின் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஆனால் தொடர்ச்சியாக அது மின் அதிர்ச்சியை கொடுத்து கொண்டிருந்தால் அதனுடைய உடலில் இருக்கும் மின்னூட்டம் முழுவதுமாக மின்னிறக்கம் அடைந்துவிடும். அதன் பின் அதனை தொடும்போது மின் அதிர்ச்சி ஏற்படாது என்று சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட்டு குற்றொலினா 20 ஹெர்ட்ஸ்க்கு குறைவான அதிர்வெண் கொண்ட ஒலிதான் இது குற்றொலி. அல்லது குற்றொலிக்கு வந்து இன்னொரு பேர் வந்து இன்ஃப்ராசோனிக் ஒலி, இன்ஃப்ராசோனிக் ஒலி எனப்படுகிறது. இதை வந்து மனிதர்களால் தான் கேட்க முடியும். ஆனால் நாய், டால்ஃபின் போன்ற விலங்குகள் கேட்க முடியும். விலங்குகளில் நாயும் டால்ஃபின் போன்ற விலங்குகள் கேட்க முடியும். மீயொலினா 20,000 ஹெர்ட்ஸை விட அதிக அதிர்வெண் கொண்ட ஒலி தான் மீயொலி எனப்படுகிறது. வௌவால்கள், நாய்கள், டால்ஃபின்கள் போன்றவற்றால் கேட்க முடியும். 20,000 ஹெர்ட்ஸை விட அதிக அதிர்வெண் கொண்ட ஒலியை வௌவால்களால் கேட்க முடியும். வௌவால் வந்து அலறும் போது உருவாகும் மீயொலியின் அலைகளால் எதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமோ அவற்றின் வழியையும் இரையையும் கண்டுபிடிக்கிறதா எதுனா வௌவால். நெக்ஸ்ட்டு எந்த ஒரு வெப்பநிலையில் ஃபெர்ரோ காந்த பொருட்கள் பாரா காந்த பொருட்களாக மாற்றமடைகின்றவோ அந்த வெப்பநிலைக்கு என்ன பேர்னா கியூரி வெப்பநிலை, கியூரி வெப்பநிலை எனப்படுகிறது. எந்த ஒரு வெப்பநிலையில் ஃபெர்ரோ காந்த பொருட்கள் பாரா காந்த பொருட்களாக மாற்றமடைகின்றதோ அந்த வெப்பநிலை வந்து கியூரி வெப்பநிலை எனப்படுகிறது. பாடத்தை ஃபுல்லாக வாசித்தவங்களுக்கு தெரியும். ஆனால் நான் ஷார்ட்டாக சொல்கிறதுனால இந்த கொஷினை பார்த்துக்கிடுங்க. வாசித்தவங்களுக்கு நல்லா படித்தவங்களுக்கு தெரியும். இப்போ நேரம் கம்மியாக இருக்கிறதுனால மட்டும் நான் முக்கியமான கொஷின் மட்டும் போட்டுட்டு வரேன். இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறது மட்டும். புற காந்த புலத்தால் ஒரு பொருளினை நிலையான அல்லது தற்காலிகமான காந்தமாக உருவாக்கும் முறை காந்தமாக்கல் எனப்படுகிறது. செயற்கை காந்தங்களை உருவாக்கும் முறைகளில் இதுவும் ஒன்றாகும். புறக்காந்த புலத்தால் ஒரு பொருளின் நிலையான அல்லது தற்காலிக காந்தமாக உருவாக்கும் முறை என்னென்னா காந்தமாக்கல் எனப்படுகிறது.
கால்நடைகள் புல்லை மேயும் போது அவற்றின் செரிமான பாதையில் சென்றுவிடும் இரும்பு பொருட்களை வெளியே எடுத்து கால்நடைகளை பாதுகாக்க அல்னிக்கோ எனப்படும் பசுங்காந்தம் பயன்படுகிறது. இப்போ கால்நடைகள் புல்லை மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஏதாவது செரிமான பாதையில் வந்து இரும்பு பொருள் செஞ்சுட்டோம்ல, இந்த சாப்பிட்ற இரும்பு பொருள் போயிடும். அதை வெளியே எடுக்கிறதுக்கு எது பயன்படுதுன்னா அல்னிக்கோ எனப்படும் பசுக்காந்தம் பயன்படுகிறது. அல்னிக்கோ எனப்படும் பசுக்காந்தம். மேக்னிட்டார். பேரண்டத்தின் பால்வழி விண்மீன் திரளில் அமைந்துள்ள மேக்னிட்டார் எனப்படும் காந்த நியூட்ரான் விண்மீனே நடைமுறையில் மிகுந்த திறன் கொண்ட காந்தமாகும். இது 20 கிலோமீட்டர் விட்டமும் சூரியனைப் போன்று 2 அல்லது 3 மடங்கு நிறையும் உடையது. இதனுடைய மிகுந்த காந்தப்புலம் ஊறு விளைவிக்கக்கூடியது. இதனுடைய நிலையிலிருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவில் ஓர் உயிரி இருக்குமானால் அந்த உயிரியின் ஹீமோகுளோபினுள் உள்ள அனைத்து இரும்பு அணுக்களையும் மேக்னிட்டார் உறிஞ்சிவிடுமா. மேக்னிட்டார்னு என்னென்னா பேரண்டத்தின் பால்வழி விண்மீன் திரளில் அமைந்துள்ள காந்த நியூட்ரான் விண்மீன் தான் இது மேக்னிட்டார் எனப்படும். பார்த்துக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு, புறாக்கள் நீண்ட தூரம் பயணித்து திரும்பும் அசாதாரண திறன் உடையவை. புவியின் எந்த பகுதியில் கொண்டு விட்டாலும் அவை பழைய இடத்திற்கு சரியாக திரும்பிவிடும். இதற்கு காரணம் என்னென்னா அவற்றின் அலகுகளில் மேக்னடைட் என்னும் காந்த பண்பு உள்ளது. எதுக்கு மேக்னடைட் என்னும் காந்த பண்பு எந்த பறவைக்குன்னா புறாக்கு. அத்தகைய காந்த உணர்வானது காந்த ஏற்கும் பண்பு எனப்படுகிறது. அத்தகைய காந்த உணர்வானது காந்த ஏற்கும் பண்பு. நெக்ஸ்ட்டு, குளிர்பதனி காந்தமானது புவி காந்தத்தை விட 20 மடங்கு திறன் கொண்டதாகும். குளிர்பதனி காந்தமானது புவி காந்தத்தை விட 20 மடங்கு திறன் கொண்டதாகும். நெக்ஸ்ட்டு மேக்ஸ் டிரைவ். இது கடன் அட்டை பற்று அட்டைகளின் பின்புறத்தில் உள்ள காந்தவரி அட்டையாகும். மேக்ஸ் டிரைவ் எதுலன்னா கடன் அட்டை பற்றி பேங்கில் கொடுப்பாங்க. கடன் அட்டை பற்று அட்டைகளின் பின்புறத்தில் உள்ள காந்தவரி அட்டையாகும். இது இரும்பு காந்த துகள்களால் ஆன மெல்லிய நெகிழிப்படலம் ஆகும். ஒவ்வொரு துகளும் ஓர் அங்குல நீளத்தில் 20 மில்லியனில் ஒரு பங்கு உடைய சட்ட காந்தமாகும். ஒவ்வொரு துகளும் ஓர் அங்குல நீளத்தில் 20 மில்லியனில் ஒரு பங்கு உடைய சட்ட காந்தமாகும். நெக்ஸ்ட்டு, ராக்கெட் வந்து காற்று வெளியேறும் திசைக்கு எதிர் திசையில் தான் மேல் நோக்கி இயங்குகிறது. காற்று வெளியேறும் திசைக்கு எதிர் திசையில் கொடுப்பாங்க, ஆப்ஷன் கொடுப்பாங்க. எப்படி இயங்குகிறதுன்னு கேட்டாங்க, எதிர் திசையா நேர் திசையா பின்னோக்கா முன்னோக்கா. அப்போ காற்று வெளியேறும் போது திசைக்கு எதிர் திசையில் மேல் நோக்கி இயங்குகிறது. சீனாவில் சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ராக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தொடக்கத்தில் மரக் குழாய்களில் வெடி மருந்து நிரப்பப்பட்டு உருவாக்கப்பட்ட ராக்கெட்டுகள் தீ அம்புகள் எனப்பட்டன. கிபி 1232இல் மங்கோலிய இராணுவ வீரர்களை வெற்றி கொள்வதற்காக சீனர்கள் இவற்றை தயாரித்தனர். பின்னர் ராக்கெட் தயாரிப்பு முறையானது மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு பரவியது. அவர்கள் ராக்கெட்டை போர் கருவியாக பயன்படுத்தினர். சீனாவில் வந்து 800 ஆண்டுகளுக்கு முன்பதாக ராக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. அது வந்து தொடக்கத்தில் மரக்குழாய்களில் வெடிமருந்து நிரப்பப்பட்டு உருவாக்கப்பட்ட ராக்கெட்டுகளாம். மரக்குழாய்கள் வெடிமருந்து நிரப்பப்பட்டு உருவாக்கப்பட்ட ராக்கெட்டுகள். அதுக்கு பேர் வந்து தீ அம்புகள்.
கிபி 1832 வந்து மங்கோலிய இராணுவ வீரர்கள் வெற்றி கொள்வதற்காக சீனர்கள் இவற்றை தயாரித்தாங்களாம். யாரா? மங்கோலிய இராணுவ வீரர்களே. பின்னர் அந்த ராக்கெட் தயாரிப்பு முறையானது மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு பரவிற்று. அவர்கள் ராக்கெட்டை போர் கருவியாக பயன்படுத்தினர். யார்? மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் வந்து ராக்கெட்டை வந்து போர் கருவியாக பயன்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்தியாவின் மிகவும் புகழ்பெற்ற ராக்கெட்டுகள். துருவ துணைக்கோள் செலுத்து வாகனம் PSLV, புவிநிலை துணைக்கோள் செலுத்து வாகனம் GSLV. துருவ துணைக்கோள் செலுத்து வாகனம் PSLV, புவிநிலை துணைக்கோள் செலுத்து வாகனம் GSLV. இந்தியாவின் மிகவும் புகழ்பெற்ற ராக்கெட்டுகளுடைய பெயர்கள். இது வந்து இந்திய விண்வெளி திட்டங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நேரம் இல்லை. சந்திரயான் 1 விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் வந்து 2008ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 22ஆம் நாள். மையம் வந்து ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து செலுத்தப்பட்டது. ராக்கெட் வந்து PSLV. சந்திரனின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட நாள் வந்து 2008ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் நாள். அது சுற்றுவட்ட பாதையின் தொலைவு பார்க்கும்போது சந்திரனிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவு. செயல்பட்ட கால அளவு வந்து 312 நாட்கள். பணி நிறைவு வந்து நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளில் 95% முடிந்த பின்பு 2009ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் நாள் பூமியில் உள்ள கட்டுப்பாட்டு அறையுடன் இருந்த தொடர்பை இழந்தது. சந்திரயான் 1 திட்டத்தின் நோக்கங்கள் என்னென்னா, சந்திரனில் நீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அறிதல், சந்திரனில் உள்ள தனிமங்கள் மற்றும் ஹீலியம் 3 இருப்பதை ஆராய்தல், சந்திரனின் முப்பரிமாண வரைபடத்தை உருவாக்குதல், சூரிய குடும்பத்தின் பரிணாம வளர்ச்சியை ஆராய்தல். சாதனைகள். அடுத்தது சந்திரனின் மணற்பரப்பில் நீர் மூலக்கூறுகள் இருப்பதை கண்டறிந்தது. தொடக்க காலத்தில் சந்திரன் உருகிய நிலையில் இருந்ததை உறுதி செய்தது. அமெரிக்காவின் விண்கலங்களான அப்போலோ 15 மற்றும் அப்போலோ 11 ஆகியவை தரையிறங்கிய இடங்களை பதிவு செய்தது. சந்திரனின் கனிம வளம் பற்றிய தகவல்கள் உயர் பகு திறன் கொண்ட நிறமாலைமானி மூலம் பெறப்பட்டன. புகைப்பட கருவி மூலம் 75 நாட்களில் எடுக்கப்பட்ட 40,000க்கும் மேற்பட்ட படங்கள் பூமிக்கு அனுப்பப்பட்டன அங்கே சந்திரயான் 1லேருந்து. நெக்ஸ்ட்டு மங்கள்யான் விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் வந்து 2013ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் நாள். விண்வெளி மையம் வந்து ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து செலுத்தப்பட்டது. ராக்கெட் வந்து PSLV XL C25. Chandrayaan வந்து PSLV. செவ்வாயின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட நாள் 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் நாள். பூமியின் வட்டப்பாதையில் பயணம் செய்த கால அளவு வந்து சுமார் 100 நாட்கள். கலாம் சாட். கலாம் சாட் என்பது 64 கிராம் எடையை கொண்ட உலகின் மிகச்சிறிய செயற்கைக்கோள் ஆகும். கலாம் சாட்னா மிகச்சிறிய செயற்கைக்கோள். அது எத்தனை கிராம் எடை? 64 கிராம். தமிழ்நாட்டில் உள்ள கரூருக்கு அருகில் அமைந்துள்ள பள்ளப்பட்டி என்ற சிற்றூரில் 18 வயதுடைய பள்ளி மாணவன் ரிபாத் ஷாருக் தலைமையில் உயர்நிலைப் பள்ளி மாணவர்களால் இது உருவாக்கப்பட்டது. இது 2017ஆம் ஆண்டு ஜூன் 22ஆம் நாள் நாசா விண்வெளி மையம் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. யார் கண்டுபிடிச்சது?
ரிபாத் சாருக் எந்த சிற்றூர்? பள்ளம்பட்டி, கரூர் அருகில் அமைந்துள்ள பள்ளம்பட்டி. கலாம் ஷாட் 64 கிராம் எடை கொண்ட உலகின் மிகச்சிறிய செயற்கைக்கோள். ஓகே, நெக்ஸ்ட்டு சந்திரயான் 2 அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வீடியோவாக போடுறேன், பார்த்துக்கிடுங்க. நெக்ஸ்ட் வந்து அப்போலோ விண்வெளி திட்டங்கள். நாசா எக்ஸ்பிளைன்ஸ், இது எக்ஸ்பிளைன்ஸ் பார்த்துங்க. NASA, National Aeronautics and Space Administration, National Aeronautics and Space Administration. Okay, இது வந்து எயித்து சயின்ஸு. நம்ம வந்து இப்போ வந்து இது மட்டும் இயற்பியல் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இன்னும் வேதியியல் இருக்குது, உயிரியல், தாவரவியல் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் வேதியியல் போடுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks all.